வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். கயானா நாட்டில் மக்கள் மருந்தகங்களை திறக்க பணியாற்றுவோம், பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. நாடு முழுவதும் CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் பிப்ரவரி 15ஆம் தேதி துவக்கம். CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 18ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. தஞ்சை அருகே அரசு பள்ளியில் கொல்லப்பட்ட ஆசிரியை குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் நிவாரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. அதிமுக கூட்டணி விவகாரம் தொடர்பாக யாரும் கருத்து தெரிவிக்கக்கூடாது. பாஜக உயர்மட்ட குழு நிர்வாகிகளுக்கு பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அதிரடி உத்தரவு. நடிகை கஸ்தூரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவு. மனிதாபிமான அடிப்படையில் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்காத சென்னை காவல்துறை. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பான வழக்கை CBIக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தமிழக அரசின் தலையில் நீதிமன்றம் குட்டு வைத்ததாக அதிமுக கருத்து. மேல்முறையீடு செய்வது குறித்து முதலமைச்சர் பரிசீலித்து முடிவெடுப்பார் என அமைச்சர் ரகுபதி விளக்கம். தமிழகம் மற்றும் புதுவையின் கடலோர மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். கயானா நாட்டில் மக்கள் மருந்தகங்களை திறக்க பணியாற்றுவோம் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக கயானா சென்ற பிரதமர் நரேந்திர மோடியை அந்நாட்டு அதிபர் இர்ஃபான் அலி வரவேற்றார். பின்னர் இரு நாடுகளுக்கிடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மோடி, பிரதமராக கயானா நாட்டிற்கு வந்தது எனது அதிர்ஷ்டம் என கூறினார். இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பில் கயானாவிற்கு முக்கிய பங்கு உள்ளது எனவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். பின்னர் கேரிக்கம் உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய பிரதமர், இந்தியாவில் ஒரே கிளிக்கில் கோடிக்கணக்கான மக்களுக்கு நேரடி பயன்கள் பராமரிக்கப்படுவதாக கூறினார். பாகிஸ்தான் கடற்படையினரால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 7 மீனவர்களை உள்ளடக்கிய 14 இந்திய மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். இவர்களையும் இவர்களின் படகுகளையும் விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். மீனவர்களின் தற்போதைய நிலை குறித்தோ அவர்களை விடுவிப்பதற்கான முயற்சிகள் குறித்தோ எவ்வித தகவலும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். மீனவர்களை விடுவிப்பது தொடர்பாக நீண்ட காலமாக நிச்சயமற்ற தன்மை தொடர்வதாகவும் அவர் கூறியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுப்பில்தான் ஒட்டுமொத்த டெல்டா பகுதியே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது என்று அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் TRB ராஜா, எந்த காலத்திலும் யார் நினைத்தாலும் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளை இங்கு கொண்டுவர முடியாது என கூறினார். மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்த ஆசிரியையின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கத்தியால் குத்தப்பட்டு ஆசிரியை ரமணி உயிரிழந்த சம்பவத்தை அறிந்து வேதனை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் மிகவும் மிருகத்தனமானது எனவும் விசாரணை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு குற்றவாளிகள் விரைவில் சட்டப்படி தண்டனை பெற்றுத் தரப்படும் எனவும் முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார். ரமணியின் குடும்பத்தினர், சக ஆசிரியர்கள், மாணவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், ரமணியின் குடும்பத்தினருக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கவும் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
ஆசிரியை கொலை சம்பவம் எதிரொலியாக மல்லிப்பட்டினம் பள்ளிக்கு இந்த வாரம் முழுவதும் விடுமுறை விடப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். சின்னமனை பகுதியில் ஆசிரியை ரமணியின் உடலுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், ஆசிரியை கொலை வழக்கில் குற்றவாளிக்கு ஆதரவாக யாரும் வாதாட வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்தார். மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு திமுக ஆட்சியை அகற்றுவதுதான் ஒரே வழி என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் தமிழகத்தின் காவல்துறை முற்றிலும் செயலிழந்த துறையாகிவிட்டது என்றும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பொதுமக்கள் பாதுகாப்பாக வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்ப முடியாத கொடுஞ்சூழல் நிலவுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை விரைவில் கொண்டுவர வேண்டும் என தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் அறிவித்துள்ளது. மல்லிப்பட்டினம் அரசு ஆசிரியை ரமணி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் ஆசிரியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. மேலும் கொலை சம்பவத்தை கண்டித்து SSDA இயக்க ஆசிரியர்கள் வியாழனன்று கருப்பு பட்டை அணிந்து பள்ளிக்கு செல்வார்கள் என மாநில தலைமை அறிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பான வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ந்த வழக்கில் காவல்துறையினருக்கு தெரியாமல் விஷச்சாராய விற்பனை நடந்தது என்பதை ஏற்க முடியவில்லை என்றும், அதேவேளையில் காவல்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை திரும்பப் பெற்றது தவறு எனவும் நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். சிபிசிஐடி விசாரணை ஆவணங்கள் அனைத்தையும் சிபிஐ வசம் வழங்க வேண்டும் என அறிவுறுத்திய நீதிபதிகள் தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கியுள்ளனர். 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு அட்டவணையை CBSE வெளியிட்டுள்ளது. இதன்படி 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு நாடு முழுவதும் பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்குகிறது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மார்ச் 18ஆம் தேதியும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் 4ஆம் தேதியும் தேர்வுகள் நடைபெறுகின்றன. முதன்முறையாக தேர்வு தொடங்குவதற்கு 86 நாட்களுக்கு முன்னரே டேட் ஷீட் எனப்படும் தேர்வுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக CBSE தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு தேர்வும் காலை 10:30 மணிக்கு தொடங்கும் என்றும் முன்கூட்டிய தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதால் பதற்றமின்றி தேர்வுக்கு மாணவர்கள் தயாராக முடியும் என்றும் CBSE தெரிவித்துள்ளது. முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டத்தில் 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளை புறந்தள்ளி இந்த வாரம் என்ன விழா எடுப்பது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மத்திய வருவாயில் மாநில அரசுக்கு 50% நிதி பகிர்வை அளிக்க வேண்டுமென தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திமுக ஆட்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை மக்களின் உயிர்காக்கும் துறையா, மக்கள் உயிரை பறிக்கும் துறையா என சந்தேகம் எழுந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2021இல் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மருத்துவத்துறையில் நிகழ்ந்து வரும் விரும்பத்தகாத நிகழ்வுகளை எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் பலமுறை சுட்டிக்காட்டி வருவதாக கூறியுள்ளார். அவைகளை தீர்த்து வைக்காமல் எனக்கு முரண்பாடான பதில்களை அளிப்பதிலேயே அமைச்சர் மா. சுப்பிரமணியன் குறியாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் சாதனை துறையாக இருந்த மருத்துவத்துறை திமுக ஆட்சியில் சர்ச்சை துறையாக மாறிவிட்டதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
தெலுங்கு பேசும் மக்களை அவதூறாக பேசிய விவகாரத்தில் நடிகை கஸ்தூரிக்கு எழும்பூர் நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. ஜாமீன் கோரி எழும்பூர் நீதிமன்றத்தில் நடிகை கஸ்தூரி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தான் சிங்கிள் மதர், தனக்கு சிறப்பு குழந்தை இருப்பதால் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரி குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு எழும்பூர் நீதிமன்றத்தில் 14வது மேஜிஸ்ட்ரேட் தயாளன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனிதாபிமான அடிப்படையில் எந்தவிதமான ஆட்சேபனையும் சென்னை காவல்துறை தரப்பில் தெரிவிக்கவில்லை. இதனால் இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த மேஜிஸ்ட்ரேட் நிபந்தனை ஜாமீன் வழங்கினார். இதையடுத்து புழல் சிறையில் இருந்து கஸ்தூரி இன்று வெளியே வருகிறார். அதிமுக கூட்டணி விவகாரம் தொடர்பாக யாரும் கருத்து தெரிவிக்கக்கூடாது என்று பாஜக நிர்வாகிகளுக்கு கட்சியின் மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாஜகவின் உயர்நிலை குழு ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், உறுப்பினர் சேர்க்கை திருப்திகரமாக இல்லை என தேசிய தலைமை தெரிவித்ததாக கூறினார். கூட்டணி விவகாரம் தொடர்பாக பொதுவெளியில் பேசக்கூடாது என்று கண்டிப்புடன் அவர் கூறியதாக நிர்வாகிகள் கூறியுள்ளனர். Hosur Tata electronics mobile phone உற்பத்தி ஆலை விரிவாக்கம் செய்ய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியது. ஏற்கனவே 3051 கோடி முதலீட்டில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஆலை ஏற்கனவே செயல்பட்டு வரும் நிலையில் மேலும் 3699 கோடி முதலீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. தற்போது 1.45 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் ஏற்கனவே ஆலை செயல்பட்டு வரும் நிலையில் 5 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. தற்போது தினசரி 92,000 மொபைல் போன்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வரும் நிலையில் தினசரி 2 லட்சம் மொபைல் போன்களை உற்பத்தி செய்யும் வகையில் விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. காற்று மாசு காரணமாக டெல்லி அரசு துறைகளில் 50% பேர் வீட்டில் இருந்து வேலை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக டெல்லி மாநில அமைச்சர் கோபால் ராய் தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள தனியார் நிறுவனங்களில் 50% ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணிபுரிய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தனியார் வாகனங்களின் பயன்பாட்டை குறைத்து அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கோபால் ராய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதி டி. கிருஷ்ணகுமாரை மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டுள்ளார். மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக உள்ள சித்தார்த் மிரிதுல் நவம்பர் 21ஆம் தேதியுடன் ஓய்வு பெறவுள்ளார். இதன் மூலம் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை 66ஆக குறைந்து காலியிடங்கள் 9ஆக அதிகரிக்கிறது. 1987ஆம் ஆண்டு வழக்கறிஞராக பணியை தொடங்கிய டி. கிருஷ்ணகுமார் மத்திய மாநில அரசுகளின் வழக்கறிஞராக பணியாற்றிய நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக 2016இல் நியமிக்கப்பட்டார். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஒரே கட்டமாக தேர்தல் நடந்த மகாராஷ்டிராவில் 62% வாக்குகளும் ஜார்க்கண்டில் 68% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. நவம்பர் 23ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. அமெரிக்கா உதவியை நிறுத்தினால் போரில் உக்ரைன் தோல்வியடைந்துவிடும் என அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் 1000 நாட்களை கடந்துள்ளது. இந்நிலையில் போர் நிலைமை தொடர்பாக அமெரிக்க ஊடகத்திற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேட்டியளித்துள்ளார். அதில் அமெரிக்கா அளிக்கும் உதவிகளை நிறுத்தினால் தாங்கள் தோல்வியடைந்து விடுவோம் என நினைப்பதாக கூறினார். அமெரிக்கா உதவிகளை நிறுத்தினாலும் தொடர்ந்து சண்டையிடும் வலிமை உக்ரைனிடம் இருப்பதாக கூறிய ஜெலன்ஸ்கி அது ரஷ்யாவை வீழ்த்தும் அளவிற்கு போதுமானதாக இருக்காது என்றார். அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புதினை விட வலிமையானவர் என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார்.
உக்ரைன் தலைநகர் கீவில் அமெரிக்க தூதரகம் மூடப்பட்டது. வான்வெளி தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சம் காரணமாக தூதரகத்தை அமெரிக்கா மூடியுள்ளது. தூதரக ஊழியர்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்க அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. நீண்ட தொலைவு சென்றும் தாக்கும் ஏவுகணைகளை ரஷ்யா மீது வீச உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் பைடன் அனுமதி அளித்திருக்கிறார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் ரஷ்யா கடும் கோபம் அடைந்துள்ளது. ICC T20 பேட்டர்களுக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர் திலக் வர்மா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி அசத்தியுள்ளார். தென்னாப்பிரிக்கா தொடரில் 2 சதங்களை அடித்ததன் மூலம் தரவரிசையில் சரசரவென 69 இடங்கள் முன்னேறி திலக் வர்மா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இதேபோல் T20 allrounder தரவரிசையில் இந்திய வீரர் ஹார்திக் பாண்டியா 244 புள்ளிகளுடன் முதலிடத்திற்கு முன்னேறி அசத்தியுள்ளார். இந்திய அணியில் புஜாரா இல்லாதது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி என ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜோஷ் ஹாசல்வுட் தெரிவித்துள்ளார். முந்தைய ஆஸ்திரேலிய தொடர்களில் புஜாரா சிறப்பாக விளையாடியதை சுட்டிக்காட்டிய அவர், நீண்ட நேரம் பேட்டிங் செய்ததன் மூலம் அவரது விக்கெட்டை வீழ்த்துவது கடினம் என உணர வைத்ததாகவும் தங்களை சோர்வடைய வைப்பார் என்றும் புஜாராவை ஹாசல்வுட் புகழ்ந்துள்ளார். இந்திய அணியில் இடம் பிடிக்க ஏராளமான வீரர்கள் போட்டி போடுவதால் வீரர்களிடம் எப்போதுமே ஒருவிதமான மன அழுத்தம் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். போர் நிறுத்தம் இஸ்ரேலின் கரங்களில்தான் உள்ளது என ஹிஸ்புல்லா புதிய தலைவர் நயீம் காசிம் கூறியுள்ளார். லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். ஹிஸ்புல்லாவின் புதிய தலைவராக நயீம் காசிம் சமீபத்தில் பொறுப்பேற்றார். இந்நிலையில் அமெரிக்கா முன்னெடுக்கும் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டதாகவும் தங்களின் கருத்துக்களை அமெரிக்காவிடம் அளித்திருப்பதாகவும் வீடியோ ஒன்றை காசிம் வெளியிட்டுள்ளார். உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டுமென்றால் அது இஸ்ரேலின் கரங்களில்தான் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தனது ஆவணப்படத்திற்கு தடையில்லா சான்று வழங்கிய திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு நடிகை நயன்தாரா நன்றி தெரிவித்துள்ளார். பல்வேறு மகிழ்வான தருணங்கள் அடங்கிய தனது திரைப்பயணத்தில் தங்களுடன் இணைந்து பணியாற்றிய திரைப்படங்கள் மிகவும் இன்றியமையாதது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த படங்கள் குறித்த நினைவுகளும் ஆவணப்படத்தில் இடம்பெற வேண்டும் என அணுகிய போது எந்தவித தயக்கமோ தாமதமோ இல்லாமல் தடையில்லா சான்றிதழ் வழங்கியதை என்றென்றும் நன்றியுடன் நினைவில் கொள்வேன் என்றும் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். ஷாருக் கானின் ரெட் சில்லிஸ் நிறுவனம் தொடங்கி Red Giant Movies, Lyca Production, Studio Green, Dream Warriors Pictures உள்ளிட்ட 25க்கும் அதிகமான தயாரிப்பு நிறுவனங்களின் பெயரை குறிப்பிட்டு நயன்தாரா நன்றி தெரிவித்துள்ளார். திரைப்பட விமர்சனம் என்கிற பெயரில் தனி மனித தாக்குதல் மற்றும் வன்மத்தை விதைக்கும் யூடியூப் சேனல்களுக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. திரையரங்கு உரிமையாளர்கள் தங்கள் வளாகங்கள் மற்றும் வளாகத்தின் அருகில் ரசிகர்களிடம் பேட்டி எடுக்க எந்த யூடியூப் சேனலையும் அனுமதிக்கக்கூடாது எனவும் அறிவுறுத்தியுள்ளது. சினிமா துறையை ஒட்டுமொத்தமாக அழிக்கும் இந்த செயல்களை உடனே தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் திரைத்துறையை சார்ந்த அனைவருக்கும் உள்ளது என தெரிவித்துள்ளது. ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி மகளிர் ஹாக்கி தொடரில் இந்தியா சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளது. பீகாரின் ராஜ்கீர் நகரில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி மகளிர் ஹாக்கி இறுதிப் போட்டியில் இந்தியாவும் சீனாவும் பலப்புரட்சி நடத்தின. ஆட்டத்தின் முதல் இரு கார் பகுதியில் இரு அணிகளும் கோல் அடிக்கவில்லை. தொடர்ந்து தொடங்கிய மூன்றாவது கார் பகுதியில் இந்திய வீராங்கனை தீபிகா கோல் அடித்து அதகலப்படுத்தினார். இதன் மூலம் முன்னிலை பெற்ற இந்தியா தடுப்பாட்டத்தில் கவனம் செலுத்தியது. இறுதி வரை சீன வீராங்கனைகளால் பதில் கோல் அடிக்க முடியாமல் போனதால் ஆட்ட நேர முடிவில் 1-0 என்ற கோல் கணக்கில் இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்று ஆசிய சாம்பியன்ஸ் டிராபியை வென்றது.
ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள இந்திய மகளிர் அணிக்கு இந்திய ஹாக்கி சம்மேளனம் பரிசுத் தொகையை அறிவித்துள்ளது. வெற்றி பெற்றுள்ள இந்திய அணியின் வீராங்கனைகளுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என இந்திய ஹாக்கி சம்மேளனம் கூறியுள்ளது. இந்திய அணியின் பயிற்சியாளர்கள் உள்ளிட்டோருக்கு தலா 1.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய ஹாக்கி சம்மேளனம் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள இந்திய அணிக்கு சுமார் 8.5 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் தொடரின் இரண்டாம் சுற்றுக்கு இந்தியாவைச் சேர்ந்த நட்சத்திர வீராங்கனை PV சிந்து முன்னேறியுள்ளார். ஷென்சென் நகரில் நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று போட்டியில் தாய்லாந்து வீராங்கனை பூசனனை 21-17, 21-19 என்ற செட் கணக்கில் சிந்து வீழ்த்தினார். இதேபோல் மற்றொரு இந்திய வீரர் லக்ஷ்யா சென் மலேசிய வீரர் லீ ஷி ஜியாவை 21-14, 13-21, 21-13 என்ற கணக்கில் வீழ்த்தி இரண்டாம் சுற்றுக்குள் நுழைந்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வரும் நிலையில் ராமேஸ்வரத்தில் 41 சென்டிமீட்டர் மழை பதிவானது. மிக குறுகிய இடத்தில் உருவான மேகக்கூட்டங்களின் வெடிப்பு காரணமாக கனமழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் நாகையில் 9.1 சென்டிமீட்டர், காரைக்காலில் 8.6 சென்டிமீட்டர், வேதாரண்யத்தில் 6.8 சென்டிமீட்டர் மற்றும் திருவாரூரில் 4.3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கயானா நாட்டில் மக்கள் மருந்தகங்களை திறக்க பணியாற்றுவோம், பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. நாடு முழுவதும் CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் பிப்ரவரி 15ஆம் தேதி துவக்கம். CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 18ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. தஞ்சை அருகே அரசு பள்ளியில் கொல்லப்பட்ட ஆசிரியை குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் நிவாரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. அதிமுக கூட்டணி விவகாரம் தொடர்பாக யாரும் கருத்து தெரிவிக்கக்கூடாது. பாஜக உயர்மட்ட குழு நிர்வாகிகளுக்கு பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அதிரடி உத்தரவு. நடிகை கஸ்தூரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவு. மனிதாபிமான அடிப்படையில் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்காத சென்னை காவல்துறை. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பான வழக்கை CBIக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தமிழக அரசின் தலையில் நீதிமன்றம் குட்டு வைத்ததாக அதிமுக கருத்து. மேல்முறையீடு செய்வது குறித்து முதலமைச்சர் பரிசீலித்து முடிவெடுப்பார் என அமைச்சர் ரகுபதி விளக்கம். தமிழகம் மற்றும் புதுவையின் கடலோர மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.